எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலுக்காக நான் உங்கள் தியாகபாலா. நம்ம வழக்கமாக பல பதிவுகள் பார்ப்போம். அதில் வந்து சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம வந்து மக்களுக்கு பயன் தரும் வகையில், நேயர்களுக்கு பயன் தரும் வகையில் அதை வந்து அவங்கள்ட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சின்ன விஷயங்களை கூட வந்து நம்ம பதிவாக இட்டு இதை கூட சில பேர் தெரியாமல் இருக்கலாம், அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்க பயன்பெறணும் அப்படிங்கிற வகையில் நம்ம பதிவிடுறது வழக்கம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடுக்காய் பொடி. இப்போ கடுக்காய்ன்னு சொல்லுவாங்க. கடுக்காய்ங்கிறது வந்து நம்ம தமிழகத்தில் வந்து மக்களோடு அன்றாட வாழ்க்கையில் வந்து வைத்தியம் மூலமாக, அதாவது வைத்தியத்தின் மூலமாகவோ அல்லது வந்து ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து தொடர்புடைய ஒரு பொருளாக கடுக்காய் இருக்கிறது. இந்த கடுக்காய் அப்படின்னா என்ன? நம்ம பக்கம் விளையுதான்னா இல்லை, நம்ம பக்கம் விளையிறது கிடையாது. அது சாதாரணமாக தமிழ்நாட்டுக்குள்ளே ரொம்ப அதிகமாக கடுக்காய் விளையிறது கிடையாது. வெளியிலேருந்து வந்தால் கூட அந்த கடுக்காய் அப்படிங்கிறது வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களோட ரொம்ப வந்து உறவாடக்கூடிய ஒரு வைத்திய பொருளாக வந்து இன்றைக்கி விளங்கிக்கிட்டு இருக்குது. இது காலந்தொட்டு அது மாதிரி இருக்குது. இதில் முக்கியமாக என்னென்னா, அந்த ஆன்மீகவாதிகள் ஆசிரமங்களில் இது வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஆசிரமங்களில் வந்து கடுக்காய் பொடி வந்து இரவு இப்போ நீங்கள் தூங்கும்போது கடுக்காய் பொடி வந்து ஒரு தண்ணியில் ஒரு டம்ளருக்கு கலக்கி சாப்பிட்டு தூங்குங்கன்னு சொல்லி எல்லா ஆசிரமங்களையும் வலியுறுத்துகிறாங்க. என்ன சொல்ல போனால், அந்த ஆதீன மடம் இருக்குல்ல, அங்கெல்லாம் வந்து கடுக்காய் பொடி சாப்பிட சொல்லி கம்பல்சரி கடுக்காய் பொடி நைட்டு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ஏன் அப்படின்னு சொன்னால், ஏன் வந்து ஆன்மீகவாதிகள் அதிகமாக பயன்படுத்த இதை வந்து பயன்படுத்துகிறாங்க, பயன்படுத்தணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஆன்மீகவாதியில் எல்லாருமே இது பயன்படுத்தணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்முடைய உடலில் வரக்கூடிய அனைத்து உபத்திரவங்களுக்கும் அனைத்து விதமான தொல்லைகள், வியாதிகள் இதுக்கும் ஒரு முக்கியமான காரணமாக விளங்குவது ஜீரணமாகாமை. அதாவது நம்மளுடைய உணவுகள் வந்து சரியாக ஜீரணமாகணும். சரியாக ஜீரணமாகலை அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து நமக்கு உள்ளே தங்குனுச்சுன்னு சொன்னால் அது கேடு விளைப்ப விளைவிப்பதாக மாறிவிடுகிறது. அதனால் வந்து நம்ம உடம்பு வந்து அந்த ஜீரணமாகாத நபர்களுக்கு வந்து உடல்நிலையில் வந்து உடம்பு ரொம்ப ப்ராப்ளத்தை கொடுக்கும். உடல்நிலையில் ஏதோ ஒரு கோளாறு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கும். மனநிலையை கூட அது பாதிக்கும். உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அது மனநிலையும் பாதிக்கும். இப்போ கடுக்காய் பொடி எதுக்காக முக்கியமாக பயன்படுத்தப்படுதுன்னா, நம்ம இரவு தூங்கும்போது கடுக்காய் பொடி வந்து ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா தண்ணியில், அதாவது சுத்தமான தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணியில் கலக்கி குடிச்சிட்டு, ஒரு ஸ்பூனு நல்லா ஒரு ஸ்பூனில் ஃபுல்லாக எடுத்து கலக்கி நல்லா கலக்கி குடிச்சிட்டு, குடிக்கிறது ரொம்ப கசப்பாக இருக்கும், குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குடிச்சிட்டு படுத்துட்டோம்னு சொன்னால் காலையில் அற்புதமாக ஜீரணமாகும் அப்படின்னு சொல்லி நம்ம அனுபவத்திலே பார்க்கலாம். ஆன்மீகவாதிகள்லாம் அப்படி தான் போதிப்பாங்க. அதாவது ஆசிரமங்களில் முழுமையாக அதை சொல்லி கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க. இது இந்த ஜீரணம் ஆகாத தன்மை இருந்துச்சுன்னா ஒருவருக்கு உடல்நிலை கோளாறு கொடுக்குங்கிறத தெரிஞ்சு தான் அவங்க சொல்கிறாங்க. இந்த ஜீரணமாகணும், சரியாக ஜீரணமாகி சரியான முறையில் ஒருவருடைய உடல்நிலை நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த கபம் பித்த வாதம்னு சொல்லுவாங்க, இது சமநிலையில் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கடுக்காப்பொடி நைட்டு உறங்கும் போது எடுத்துக்கொள்வது மிக மிக அற்புதமான ஒரு வைத்தியம் மாதிரி அமைந்துவிடும். இந்த கடுக்காப்பொடி எடுத்துக்கிறதுனால உடல்நிலை நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது உடல்நிலை நல்லா இருந்தால் மனநிலை நல்லாயிருக்கும், மனநிலை நல்லா இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும், மனம் போல் வாழ்க்கை. அதனால் அந்த கடுக்காய் அப்படிங்கிறது இதை மேலோட்டமாக எப்படி சொல்லிடுவாங்கன்னா, கடுக்காய் பொடி எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற்றங்கள் இருக்கும், செல்வ செழிப்பு இருக்கும், அவங்க நிம்மதியாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, ஜீரணம் சரியாக ஆகும் ஆகக்கூடிய நபர்களுக்கு உடல் உபாதைகள் இருக்காது, குறைவாக இருக்கும். மேலோட்டமான உடல் உபாதைகள் இருக்காது. சாதாரணமாக அடிக்கடி வந்து பிர செய்யக்கூடிய உடலில் செய்யக்கூடிய பிரச்சனைகள், ஏதாவது ஒரு தொந்தரவுகள் அதெல்லாம் இருக்காது. இது மாதிரியான விஷயம் இருந்தாலே ஒருவர் நல்லா செயல்படுவார், நல்ல மனநிலையோடு இருப்பார். அப்போ அவருக்கு வந்து எல்லா காரியங்களும் ஜெயமாகும், அவர் வாழ்க்கையில் நல்லா இருப்பார். இதுதான் அர்த்தம். கடுக்காப்பொடி எடுத்துக்கிறதுனால செல்வ செழிப்பு வருங்கிறது அர்த்தம் இல்லை. இப்போ ஒவ்வொரு நபரும் என்ன இதில் ஒரு முக்கியமான விஷயம், ஏன் ஆன்மீகவாதிகள் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, ஆன்மீகவாதிகள் வந்து யோகா, அந்த தவங்கள், சக்கர தியானம், அப்புறம் மந்திர தியானம், இது மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவாங்க. அந்த யோகாபியாசங்களில் ஈடுபடுவாங்க, பயிற்சிகளில் ஈடுபடுவாங்க. அது மாதிரி ஈடுபடும் போது மூலாதார சக்கரம் சூடாகி உடம்பு வந்து சூடாகும். பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணும்போது உடம்பு கடுமையாக சூடாகும். கடுமையாக சூடு, அதை உடலில் சூடு அதிகமானாலே மலச்சிக்கல் வந்துடும். மலச்சிக்கல் அவங்களுக்கு ஜீரணம் சரியாக ஆகாது. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் தான் கடுக்காப்பொடியை அவங்க அத்தியாவசியமாக எடுத்துக்கிறாங்க. அத்தியாவசியமாக அவங்க எடுத்துக்கலைன்னா அந்த பயிற்சி செய்கிறதே அவங்களுக்கு முடியாமல் போயிடும். இதனால தான் அவங்க முக்கியமாக கடுக்காப்பொடியை வந்து எடுத்துக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறாங்க. இதை வந்து நம்ம சாதாரண மக்களும் வந்து பயன்படுத்தலாம். உடலில் உள்ள அனைத்து விதமான நச்சுகளையும் கழிவுகளையும் சரியாக வெளியேற்றி நம்முடைய உடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணம் நிறைந்த பொருள் தான் அந்த கடுக்காப்பொடி. இதை எல்லோரும் எடுத்து வாழ்க்கையில் அற்புதமான பயனை அடைவீர்கள் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.